ஐயா வணக்கங்க.
வணக்கம். அன்பான உங்க அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். சொல்லுங்க.
ஐயா, நீங்க ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க, இங்க எந்த விஷயம் எதை செயல் செய்தாலும் எனக்கான தான் விஷயம் தான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
கட்டாயம்.
அந்த ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா கேட்கும் போதே ரொம்ப அற்புதமா இருந்துச்சு. அதை செயல்முறையா படுத்தும் போது தான் தெரியும்.
உண்மையில
ஒரு விஷயம் ஏதாவது நம்ம செய்யறோம்னா அதை எனக்காக செய்யறேன், அது அவங்களுக்காக இல்லை, அதையும் எனக்காக செய்யறேன்.
கட்டாயம்
அதை பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
கட்டாயம். ஏன்னா இப்போ நம்ம ஜீவகாருண்யம் பண்ணும்போது இப்போ உயிர்கிட்ட நம்ம உயிருக்கு உணவு வைக்கும் போது, நீர் வைக்கும் போது, அவங்களுக்கு வீடு ரெடி பண்ணும் போது, மனிதருக்கு உணவு கொடுக்கும் போது, கஞ்சி கொடுக்கும் போது நிறைய விஷயம் பண்றோம்.
ம்.
இப்போ இவ்வளோ செயலை செய்யும் போது எனக்குள்ள ஒரு எண்ணம், நம்ம எல்லாருக்கும் நம்ம செய்யறோம். இப்படிதான் எல்லாரும் பழக்கமாக தான் இருக்குது, இல்லை ஒரு வார்த்தையாக தான் இருக்குது.
ஆமா.
அதே போல் நம்மளும் அதை செஞ்சுட்டு இருந்தோம். ஒரு கட்டத்துக்கு மேலே எனக்குள்ள ஒரு கொஞ்சம் அறிவு வருது, ரொம்ப அனுபவம் வருது, எல்லாத்தையும் மேலே அன்பு வருது, எல்லாருக்கும் என் மேலே அன்பு வருது. நான் எந்த அளவுக்கு அன்பு அதே அன்பு என் மேலே வருது எல்லாருக்கிட்டையும். என்ன எல்லாரும் நிறைய பேர் பார்த்துக்கிறாங்க, எனக்கு ரொம்ப ஆதரவாக இருக்கிறாங்க, எனக்கு எதனா ஒன்று எல்லாரும் வாங்கி ஏதோ ஒன்று சொல்றாங்க. நான் அதே போல ஜீவராசிகளுக்கு எல்லாத்தையும் நான் பண்றேன். இப்போ அதான் தோணுச்சு, இப்போ நான் அங்க பண்றேன் சரி, எனக்கு இதெல்லாம் நடக்குதே, உண்மைதானே?
ம்.
இப்போ இப்போ நம்ம மொத்தம் வேலை செய்ய போறோம்.
ஆமாங்க.
இப்போ நான் போய் வேலை செஞ்சேன், நான் உனக்கு கோசம் வேலை செய்யணும்னு சொல்ல முடியுமா?
ம்.
நான் யாருக்கோசம் வேலை செய்ய சொல்ல முடியும்?
எனக்காக.
நான் எனக்கு கோசம் வேலை செய்யறேன், நான் போறேன் வேலை செய்யறேன், சம்பாதிக்க காசு எடுத்துன்னு வர போறேன், எனக்கு காசு கொடுக்குறாங்க. அப்ப நான் செஞ்ச வேலை யாருக்கோசம்?
ஆமா. எனக்காக.
எனக்கோசம். இப்போ நான் இந்த மாதிரி ஜீவராசி உணவு வைக்கிறதோ, பறவைகள் தண்ணி வைக்கிறதோ, நீர் வைக்கிறதோ, எல்லா விஷயம் நம்ம பண்றோம். தண்ணி ஊத்துறது எல்லாமே உணவு கொடுத்து எல்லாம் பண்றோம். இப்போ இதெல்லாம் நான் கொடுக்கும்போது எல்லாரும் என்ன பாராட்டுறாங்க, எனக்கு ஒரு அறிவு வருது, என்ன சிறப்புன்னு சொல்றாங்க, என் கூட இருக்கிறவங்க என்ன பாத்துக்கிறாங்க.
ஆமா.
அப்ப பாருங்க, நான் ஒண்ணு பண்ணேன், எனக்கு அதை விட ஒரு பெரிய பங்கான விஷயம் வந்துச்சு, அறிவே வந்துச்சு. என்கிட்ட இருக்கிற எல்லா தீய குணங்கள் எதுவும் எல்லாமே போய் பெரிய நல்ல பழக்கம் வந்துச்சு. இவ்வளவு மாற்றத்தை எது கொடுத்தது? நம்ம செஞ்ச ஒரு செயல். இப்ப அந்த செயலை நான் செஞ்சிருக்கிறேன், எனக்கு எதுவுமே வந்துருக்கூடாது, எப்ப இருக்கிற மாதிரி இருக்கணும்.
கண்டிப்பா.
ஏன்னா இவ்வளவு வந்துருக்குது எனக்குள்ள. அப்ப நான் இதை யாருக்கோசம் பண்ணேன்?
கண்டிப்பா. எனக்காக தான் பண்ணேன்.
இப்ப எனக்கு அப்பதான் புரிஞ்சுது, நான் வந்து அவங்களுக்கு நீர் வச்சோம், பறவை தானியம் வச்சு இந்த செயல்லாம் செஞ்சோம், எல்லாம் பண்ணோம். இதுக்கு நம்மளுக்கு வந்து ஒண்ணு செல்வம் வந்திருக்கலாம், இல்ல நாலு நட்பு கூட சேர்ந்து பண்ணிருக்கலாம். அறிவு வருமா? ஒரு விஷயம், அறிவு வருமா? வந்திருக்குதே. நம்ம கொடுத்தது கொஞ்சம் சின்னதா கொடுத்தோம், இருக்கிற பிக்கஸ்டான விஷயம் நமக்குள்ள புரியுது. அதனால கருணை மிக சிறந்ததுன்னு சொன்னது காரணம் தான்.
உண்மைங்க.
கருணை நீ நினைக்கிற மாதிரி வெறும் ஒரு ஒரு பாவம் போவோம், ஒரு புண்ணியம் வரது கிடையாதுப்பா. அது மூலத்தையே அறிவிக்கூடிய தகுதி, மூலமா மூலமாவே உன்னை உணரக்கூடிய தகுதி, உன்னை மூலமாவே மாற்றக்கூடிய தகுதி இந்த கருணைக்கு உண்டு. அனைத்தும் தான் நான் தான் சொல்லக்கூடிய தகுதி கருணைக்குள்ள உண்டுன்றதை நான் அப்பதான் புரிஞ்சுக்கினேன். நான் அப்ப எப்படி நான் சொல்ல, நான் எனக்கோசம் செஞ்சேன்னு சொல்லாம நான் பிறருக்கோசம் சொல்ல முடியுமா?
முடியாதுங்க, எனக்காக தான் செஞ்சிருக்கேன்.
ஆஹ் இவ்வளோ நான் செஞ்சு தண்ணி வச்சோம், பறவைகளுக்கு தண்ணி வச்சோம், நீர் வச்சோம், உணவு கொடுத்தோம். நம்ம செஞ்சோம்னா எல்லாரும் செய்யக்கூடிய செயல் தான் செஞ்சோம். இப்ப இந்த செயலை நம்ம யூஸ்ஃபுல்லா நம்ம ரொம்ப ஊன்றி செய்யும் போது எனக்கு ஏற்பட்ட அறிவு இவ்வளோ ஒரு ஒரு பெரிய அறிவு வந்துக்குது, பெரிய சந்தோஷம் வந்துருக்குது, நிறைய விஷயம் புரிய வந்துருக்குது. இப்ப இவ்வளவு அறிவு எப்படி வந்தது? அப்போ நம்ம அதை கொடுத்ததுனால நம்மளுக்கு வந்த எதிர் விளைவு. என்ன சொல்ற, ஒண்ணு நீ என்ன கொடுக்குறியோ அது திரும்பி உனக்கு கிடைக்கும்.
உண்மை.
உண்மைதானே? நீ எதை விதைக்கிறியோ நீ அதை அறுவடை பண்ணலாம்.
கண்டிப்பாங்க.
நான் விதைச்சு தந்தமும் ஒரு நெல்மணி தான், ஆனா நான் அறுவ அறுவடை பண்ணது பார்த்தா கணக்கில்லாத மூட்டை அறுவடை பண்ணுகிறேன் நான். அப்ப பாருங்க, நான் கொடுத்தேன்னா சொல்ல, நான் இவங்களுக்கு கொடுத்தேன்னா சொல்றது, நான் கொடுத்தது மொத்தம் எனக்கு தான் நான் கொடுத்துக்கினேன்.
இல்ல, எனக்கா.
அப்ப நான் செய்யறது எல்லாமே எனக்கான செயல் தான். இதுக்கு பேர் தான் ஒருமை.
இதுதான் அந்த ஒன்னஸ்ன்னு சொல்றது. அப்ப எல்லாமே நானானதுனால நம்ம கொடுக்கறது எல்லாமே நான் எனக்கோசம் பண்றேன்னு நான் சொல்றேன். இதை நீங்க எல்லாரும் அந்த செயலாக்கத்தை செய்யும்போது நீங்க எல்லாருமே புரிஞ்சுக்கலாம். என்ன சொன்னீங்க, எந்த செயலா இருந்தாலும் பிறருக்கு நீங்க எது செஞ்சாலுமே அது உங்களுக்கான செயல் தான். இது நம்ம யாருக்குமே தெரியல. அந்த ஒரு தெரியாதனாலதான் நம்ம ஏன்பா நம்ம வீட்டுக்கு பண்ணி நல்லா இருக்கும் இல்லையா, நம்ம சுற்றத்துக்கு பண்ணி நல்லா இருக்கும், நம்ம பிறருக்கு பண்ண அப்படின்னு. நீ பிறருக்குன்னு பண்ணும்போது உங்களுக்கு நீ நினைக்கிற மாதிரி நீ கொடுத்த பொருள் திரும்பி வர்றதோ, நீ காட்டின அன்பு திரும்பி வர்றதோ, நீ சுற்றத்திலேயே உன்னை சார்ந்தவங்க பண்ணும்போது நடக்கும். ஆனா நீ பிறருக்குன்னு நீ பண்ண ஆரம்பிச்சுட்ட அப்படின்னா நீ கொடுத்ததுக்கு மேல அளவே இல்லாத எல்லை இல்லாத ஒரு அறிவோ ஒரு அனுபவமும் விட்டு வரும்.
உண்மைங்க.
இது உண்மையிலே ஒரு ஒரு பெரிய விஷயம் தான்.
கண்டிப்பா.
இந்த கருணையோட ஒரு ஒரு கருணையோட முழு சாரம் என்னன்னா, நீ என்னத்தை கொடுக்குறியோ அது திரும்பி வரும்போது எத்தனை பங்கு வரும்னு உங்க யாருனாலும் கெஸ், ஏன்னா அந்த கெஸ் பண்ணவே முடியாது.
இந்த கருண்
ஏன்னா கருணை தான் ஒரு மூலம். நீ கருணை தான் இங்க அனைத்தையுமே உருவாக்கும். கருணை தான் நீங்க கடவுள்னு சொல்றீங்க. அந்த செயலை நீ செய்யற. அப்போ உனக்கிட்ட வர அறிவோ உங்ககிட்ட வர அனுபவமோ உங்ககிட்ட வர அன்பு எப்படி இருக்கும் பாருங்க. அதை எல்லை எட்டி யாரும் பார்க்க முடியாது. ஏன்னா எனக்கு தெரியாது இதெல்லாம் நடக்கும்னு, எனக்கு இதெல்லாம் நடக்கும்னு எனக்கு தெரியாது.
கண்டிப்பா அளப்பரியதா இருக்கும்.
நாங்க செயலை செஞ்சேன், செஞ்சு இவ்வளவு அனுபவத்தை பண்ண நான் கொடுத்தது நூறு ரூபாய், எனக்கு வந்த எத்தனை கோடினே தெரியாத அளவுக்கு என்னோட அறிவு வருது. எனக்குள்ள ஒரு பெரிய அந்த ஒருமை குணம் வந்துருக்குது. இருக்கிறதுலே மூலமானது ஒருமை குணம் தான். அந்த ஒருமை குணம் வந்துருக்குது. எல்லாரையும் என்ன மாதிரி பார்க்கக்கூடிய தகுதி வந்திருக்குது. அதே போல எல்லாரும் என்னையும் பார்த்துக்கிறாங்க, என்னை எல்லாரும் அரவணைக்கிறாங்க, எனக்கு எல்லாருமே எல்லா விஷயத்தையும் கொடுக்குறாங்க.
உண்மைங்க.
இது எப்படி முடியுது? இப்ப இதுதான் சொல்லணும். நீங்க நம்ம இந்த ஒரு இந்த செயலை வந்து அப்ப யாருக்கோசம் செஞ்சேன்? நான் எனக்கோசம் தான் செஞ்சேன், நான் யாருக்கோசம் செய்யல. ஏன்னா இங்க யாருன்றது ஒண்ணு இல்ல, எல்லாமே நானா தான் இருக்குது.
எல்லாமே உயிரா தான்.
ஆஹ் எல்லாமே இப்போ நம்ம ஒரு திடீர்னு ஒரு விபத்தாயிடுச்சு, டக்குன்னு நம்மளால எல்லாரும் பைக்ல போனா டக்கு டக்குன்னு நின்று குடுக்குன்னு ஓடி போய் ரொம்ப பரபரப்பா பார்ப்போம். அது நம்ம ரிலேஷன்லாம் இல்லை, யாரோ எல்லாம் ஒன்னே பார்த்து ஏன் நீ பார்த்தோம், ஏன் கம்முன்னு போக வேண்டியது தானே, ஏன்னா உயிர் தவிர எங்க ஏத்துரு.
ஆமாங்க. அங்க ஒரு உயிர் விஷயம் தெரியும்.
அங்க ஒரே விஷயம் தான், நீயும் உயிர் அதுவும் உயிர், அங்க அந்த ஒருமை வந்துடும். அப்போ எல்லாரும் யார் யாரும் தெரியாது, அவ்வளவு அர்ஜென்டா போய் டக்கு நிறுத்தி என்ன ஆச்சு ஏதாச்சும் ஒரு பதட்டத்தோட அப்புறம் தான் இல்லை கொஞ்சம் வேலைக்கு அப்புறம் தான் போவான்.
ஆமா.
ஏன் அந்த ஒரு கணம் வந்த உனக்கு ஒரு உணர்வு ஏன் எப்பவுமே வர மாட்டேங்குது? எப்பவுமே அந்த உணர்வை நீ வச்சுக்கிறது என்ன கஷ்டம்? இப்ப அந்த உணர்வை நீ எப்பவுமே வச்சுக்கணும்னா உங்ககிட்ட ஒரு நிதான வேலை செய்யும், ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுக்க முடியும்.
கண்டிப்பா.
அப்பதான் உன்கிட்ட வந்து டென்ஷன் இல்லாம உன் வாழ்க்கையை நீ ஃப்ரீயா மூவ் பண்ண முடியும். ஸ்பீடா போறது கூட ஸ்பீடா போகுது, ஸ்லோவா போகலாம். என்ன ஸ்பீடா போய் என்ன பண்ண போறோம்? உன்னை பார்த்தோம் தெரியும். ஆனா அதே நீ கண்டினியூவா மெயின்ல வச்சுன்னா நீ கொஞ்சம் ஸ்பீடா வாங்கன்னு கூட ஸ்லோ பண்ணி ஓட்டுவேன். எல்லாரும் ரோட்ல பைக்ல ஸ்பீடா போக பயம் வருது நம்மளுக்கு.
ஆமாங்க.
ஏன்னா இப்ப அது உயிர் நான் உயிர், அந்த உயிருக்கு என்னால எனக்கு துடிக்கும். அது சருன்னு போனா பயமா இருக்குது, பார்த்து பொறுமையா போவோம், பயம் ஒரு வேகமா போறீங்க, இந்த எண்ணம் வருது. இப்ப இது என்ன காரணம்? ஒருமை வந்ததுனால எல்லாமே நானா தெரியுது. உனக்கு இப்ப என்ன உனக்கு என்னாலும் கஷ்டம், அந்த வண்டிக்கு என்னாலும் கஷ்டமா இருக்குது.
கண்டிப்பாங்க.
இப்ப நான் வண்டிக்கு வண்டியில அடிபட்டுன்னு பாரு, அவனுக்கு கஷ்டம். அந்த வண்டி அடிபட்டு போய் அதை பார்த்து அதுக்கு என்ன வலிக்குமோ பாவம், அதுக்கு அந்த கஷ்டமா தெரியுது.
இப்ப அந்த அந்த அதான் சொன்ன மாதிரி எது செஞ்சாலும் நமக்கானது ஆனதுக்கு அப்புறம் இப்ப எவ்வளவு நன்மை செஞ்சாலும் அந்த நன்மை திரும்பி வருது. பிறர் எதனா கஷ்டப்பட்டாலும் அந்த கஷ்டம் என்ன சேர்ந்து வந்து வருது. அது எதுக்கோசம்னா அந்த இடத்துல அந்த பெயினை என்னால புரிஞ்சுக்க முடியும். ஐயோ அது எவ்வளவு வலிக்கும்ல, எவ்வளவு துடிக்கும்லன்னு அதை நினைக்கும் போது என் உடம்புக்குள்ள உணர்வு தன்மை நுட்பமாகுது. நுட்பமாகி எனக்கு இந்த இடத்தோட நிகழ்வே ஸ்டாப் ஆகணும், எல்லாருமே சுபிட்சமான இன்பத்தை இருக்கணும், எல்லாரும் நித்தியமான இன்பத்தை இருக்கணும்ன்ற ஒரு எண்ணம் தோணினே இருக்குது திருப்பி திருப்பி. யாரும் இந்த ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது, எல்லாரும் இந்த வழியில அவசரப்படக்கூடாது, இந்த வழி போகணும், இந்த வழி போய் எல்லாருமே ஒரே மாதிரி இருக்கணும்னா ஒரே விஷயம் தான். இந்த உலக ஏக்கம் நின்று எல்லாரும் நித்தியமான பெருமத்துல போகணும்னு நினைக்கிற ஒண்ணுதான் சிறப்பா இருக்கும் அப்படின்ற அறிவு வருது.
கண்டிப்பா.
காரணம் இந்த ஒருமை குணம் வந்து எல்லாமே நான் எனக்கோசம் தான் செய்யறேன்ற எண்ணம் உள்ள ஊற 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 என்ன ஆகுது, அப்ப எல்லாமே நானா தெரியுது. அப்ப நம்ம என்ன சிந்தனை வரும் நம்ம கிட்ட?
உரிமையான ஒரு விஷயம் தான் கண்டிப்பா.
ஆஹ் அப்போ நம்ம எப்படியாவது எல்லாத்துக்கும் எது நல்லது, எது இங்க சரியான நன்மை, அப்ப அதை பத்தி சிந்திக்கணும், அதை பத்தி யோசனை பண்ணணுன்ற எண்ணம் ஓடிக்கினே இருக்கும். அப்ப எல்லாமே எனக்கோசம் நான் செய்யறேன்ற அந்த எண்ணம் வந்ததுனால இந்த அளவுக்கு அறிவு வர ஆரம்பிச்சிச்சு. அப்ப நீங்க எது செஞ்சாலும் பாருங்க, நீங்க யாருக்கோசம் செய்யல, எல்லாமே உங்களுக்கோசம் தான் நீங்க செய்றீங்க. நீங்க உண்மைதான், நீங்க என்ன ஒரு செயலை வேணா செஞ்சு பாருங்க, நீ பிறருக்கோசம் எந்த கெடுதல் பண்ணாலும் அது திருப்பி உன்னை எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, உன்னை திட்டுவாங்க, நீ தப்பான சொல்லுவாங்க, நீ எங்க செஞ்ச, ஏன் உன்னை திட்டினா, நீ செஞ்சு திரும்பி உனக்கே வருது.
ஆமா.
அதே நீ நன்மை செஞ்சு பாரு, நீ செஞ்சதை விட எத்தனை பங்கு அது பெருசா வரும்னு தெரியாது. ஏன்னா கெடுதல் அந்த தீமையானதுக்கும் நன்மைக்குள்ள ஒரு விஷயம் வித்தியாசம் தான்.
கண்டிப்பா.
அந்த தீமை வந்து ஓரளவுக்கு அதே துன்பத்தை ஒண்ணு கொடுத்து உன்னை டிஸ்டர்ப் பண்ணும். ஆனா அந்த கருணையான செயலை, அந்த அன்பான செயல் நீ செஞ்சுட்டேன்னா அது திரும்பி வரும்போது அது நீங்க இதே இடத்துல வராது. அது அது எவ்வளவு ஒரு ஒரு பிக்கஸ்டான விஷயத்தை எடுத்து வந்து உங்களுக்கு செலுத்தும், உங்களுக்கு கொடுக்கும், உங்களுக்கு புரிய வைக்கின்றதை உங்க யாருனாலுமே தெரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா அதை நான் புரிஞ்சு அதை உணர்ந்து இங்கேயும் இருந்த நானே என்னால இந்த செயலை செஞ்சு இங்க எவ்வளவு பெரிய அனுபவத்துக்குள்ள வந்துருக்கிறேன், எவ்வளவு ஒரு பெரிய புரிதல் வருது, எனக்கு எதுவுமே இல்லைன்ற அளவுக்கு என்னால புரிஞ்சுக்க முடியுது. என்னால எல்லாருக்குமே நன்மை நடக்கணும்ன்ற ஒரு எண்ணம் எனக்குள்ள வந்ததுன்னு தான் நான் செஞ்ச பெரிய புண்ணியம் இல்லையா? இதை விட ஒரு பெரிய எண்ணம் என்ன வேணும் எனக்கு?
கண்டிப்பாங்க.
இது எனக்கு இது விட ஒரு பெரிய எண்ணம் கிடையாதுங்க. எல்லாருக்குமே எல்லாமே சரியா நடக்கணும், சரியா கிடைக்கணும். அப்ப எல்லாமே நித்தியமா இன்பத்துல வாழணும்ன்ற ஒரு எண்ணம் எனக்குள்ள ஓடினே இருக்குது. திரும்பி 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 ஓடினே இருக்குது. எல்லார் வழியும் என் வழியும் என்னால உணர முடியுது. இதை விட ஒரு பெரிய சிந்தனை, ஒரு பெரிய அறிவு, ஒரு பெரிய அன்பு கிடைக்குமா? இல்ல இதை விட ஒரு பெருசா ஏதாவது இருக்குதா? இல்ல.
கண்டிப்பா இல்லைங்க.
அப்போ அந்த செயலோட வலிமை அவ்வளவு பெரிய பிக்கஸ்ட். அந்த செயல் அந்த மாதிரி அந்த கருணையான செயலை செய்யும் போது எனக்கு புரிஞ்சது எல்லாமே நான் எனக்கோசம் தான் செய்யறேன். அதனால நீங்க எது செஞ்சாலும் அது உங்களுக்கோசம் தான் நீங்க செய்றீங்க. அதை ரொம்ப டீப்பா அதை ரொம்ப இறங்கி அந்த செயலை செஞ்சீங்கன்னா அது எவ்வளவு சரியா செய்யலாமோ அந்த அன்பான செயலை கருணையான செயலை செய்யும் போது அது அப்படியே உங்களுக்கா நீங்க செய்றீங்கன்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. அந்த எண்ணத்தோடு நீங்க செய்யும் போது இன்னொரு பெரிய அனுபவத்தை நீங்க எல்லாரும் கட்டாயம் பெறலாம். அப்ப எது செய்தாலும் அது நமக்கான செயலு தான், பிறருக்கானது அல்ல.
உண்மைங்க.
ஏன்னா பிறருன்னு நீன்னு ஒண்ணு இங்க இல்லை. இதை புரிஞ்சதுனால அந்த செயலை செஞ்சு அந்த அறிவு வந்ததுனால எல்லாமே நான் எனக்கோசம் செஞ்சேன் நான் சொல்றேன். இது உண்மையிலே நீங்க எது செஞ்சாலும் கருணையான செயலை நீங்க செஞ்சீங்கன்னா எல்லாமே உங்களுக்கானதுதான். இங்க எந்த செயலை செய்தாலும் அது உங்களையே சாரும்.
அப்போ ஆமா, அப்படி இருக்கும்போது நீங்க எது செஞ்சாலும் அது உங்களுக்கான செயல் தான்.
அனைத்துமே இங்க நானா இருக்கேன்.
அது நீங்க கருணையான செயலை செய்தீங்கன்னா, அன்பா இருந்தீங்கன்னா, ஒருமை குணத்தோட இருந்தீங்கன்னா, எல்லாத்தையும் ஒன்னா பாத்தீங்கன்னா ஒரு பெரிய மாற்றம் உங்க எல்லாருக்குள்ளயும் கட்டாயம் வரும். அப்ப எது செய்தாலும் அது நமக்கான செயலுன்றதை நம்ம எல்லாரும் கட்டாயம் புரிஞ்சுக்கணும்.
ரொம்ப அற்புதமா சொன்னீங்க.
மிக்க நன்றி அம்மா, மிக்க நன்றி.
நன்றிங்கய்யா.